சத்துருவால் பொறுக்க முடியாது. முன்னேறி செல்வதை அவனால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது, சகித்து கொண்டிருக்க முடியாது, அவனால் தொடர்ந்து நம்மை பின்தொடரவும் முடியாது. ஆகையினாலே உன்னதமானவருடைய நிழலுக்குள்ள அவன் வர முடியாதபடினாலே துரத்தி கொண்டு வருவான். எவ்வளவோ உலகத்துல கேள்விப்படுறோம், அவருக்கு விரோதமான தீங்கு செய்வது, ஏதாவது செய்வன செய்வது, என்னென்ன பண்ணலாம் என்று சிந்திப்பது, அப்படிப்பட்ட சோதனைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்னா மறைவுக்குள்ள வைத்து பாதுகாப்பார். அப்போ உன்னதமானவருடைய நிழலுக்குள்ள பாதுகாப்பார். அப்படி காக்கும் போது மனிதர்களால் வருகிற சில சோதனைகளை ஆண்டவர் ஸ்தோத்திரம் என்ன செய்வார் என்றால் அவர்களுக்கு அறிவிப்பார், எச்சரிப்பு கொடுக்கிறார். இப்போதும் உம்மை கொன்று போட வகை தேடுகிறார், இப்போதும் நாளை காலமே நீர் எச்சரிக்கையா இருந்து கொள்ளும், மறைவான இடத்தில் ஒளித்து கொண்டிரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். ஒருவேளை அந்த மாதிரி நமக்கு விரோதமான பல செயல்கள், பல மனிதர்களால், பல சத்துருவால் பல காரியங்கள் நம்மை நமக்கு தெரியாமல் புறப்பட்டு வந்தாலும் இந்த உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவ இருக்கிறவனுக்கு செய்திகள் வரும். ஸ்தோத்திரம், நீ மறைவான இடத்தில் ஒளித்துக் கொண்டு. அதுதான் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். ஆகையினால எங்க சொல் மறைவாய் இருந்து கொள்ளும். சில இடங்கள்ல சில நேரங்கள்ல நாம் மறைவாகத்தான் இருக்க வேண்டும். சில காரியங்களை மறைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். ஸ்தோத்திரம். பாவம் நமக்கு தேவ அன்புள்ளவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள் கூட நம்ம என்ன நினைப்போம்னா, நாம வந்து எப்படி இருக்கணும், நன்மை செய்யணும், நல்லவைகளை பா செய்யணும், நல்லதை நோக்கணும்னு சொல்லிட்டு நன்மையானதை நம்ம சோ ஸ்தோத்திரம் வெளிப்பா, அதாவது திறந்த மனதோடு இருக்கணும்னு நினைச்சிட்டு நிறைய காரியங்களை எல்லாத்தோடும் பகிர்ந்து கொள்ளுவோம். எல்லா மனிதர்களோடும் சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளுவோம். அப்போது ஸ்தோத்திரம், அவைகள் நாம் பகிர்ந்து கொள்ளும் போது இந்த காரியம் எல்லாம் நமக்குள்ள இருக்கிறது நம்மை அறியாமலே வெளிப்பட்டு கொண்டிருக்கும். பல விதங்கள்ல வந்து அவைகளை எப்படி சூறையாடலாம் என்று சத்துருவானவன் யாரை வைத்து எதை சூறையாடி கொள்ளலாம் என்று சிந்திப்பான். அப்படி அவன் சிந்தித்து துரத்தி கொண்டு வந்தாலும் இந்த உன்னத மறைவுக்குள்ள இருக்கிற மனிதர்களை ஆண்டவர் இப்படி ஒளித்து வைத்து மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுவார். அது மாத்திரமல்ல, நமக்கும் அறிவிப்பும் கொடுப்பார். நீ எச்சரிக்கையா இருந்து மறைவான இடத்தில் ஒளித்துக் கொண்டிரு அப்படின்ற ஒரு செய்தியை நமக்கு அனுப்புவார். எந்த இடத்துல மறைந்திருக்க வேண்டும், எந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சில பொருள் பொருட்களையும் கூட.